நீ இங்கேயே உட்காந்துட்டுரு. மாமா காட்டுக்கு போய் ஒரு நல்ல யானையா புடிச்சிட்டு வந்துடுறேன்.
அங்கிள் அடி வாங்க போறீங்க. யானை சவாரிலாம் நீங்க போனது இல்லையா?
யானை சவாரியா?
அங்கிள் வேகமா போங்க அங்கிள்.
வேகமா போறதுக்கு இதுன்னா சேராட்டோவாமா?
அங்கிள் போங்க அங்கிள்.
போதுமாம்மா?
வேணாம் அங்கிள், இன்னும் போலாம்.
இதுக்கு மேல போனோன்னா அங்கிள் போய் சேர்ந்துருவோம்மா. நம்ம இன்னொரு நாளைக்கு போலான்னா இறங்கிக்க. அப்பா.
நீங்களா ஒரு பூச்சாண்டி அங்கிள்.
இந்த ஏரியாவில் எல்லா சின்ன பசங்களும் என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க.
மறுபடியும் காமெடி பண்ணாதீங்க அங்கிள்.
காமெடியா? ஷோ, சரக்குக்கு ஆசைப்பட்டு சாத்தாங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே.
என்ன அங்கிள் கேட்கல.
கொஞ்ச நேரம் அந்த டாய்ஸ் வச்சு விளையாடாமா? அப்பா.